ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். இது அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான், தொழக்கூடியவர்களுக்கு கேடு, தொழக்கூடியவர்களுக்கு நன்மைன்னு சொல்ல ஒரு பக்கத்துல சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா ஒட்டுமொத்தமா அதையே நேர் எதிர் மறுக்கிற மாதிரி தொழக்கூடியவன் கேடு, அவனுக்கு நரகம், அவனுக்கு நாசம் என்கிற கருத்துப்பட அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லிட்டு அதுக்கான காரணத்தை பின்னாடி விளக்குறான். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் எதனால அவங்க கேட்டுக்குரியவங்களா மாறிட்டாங்க, நாசத்துக்குரியவங்களா மாறிட்டாங்கன்னா அவங்க தங்களுடைய தொழுகையில கவனம் இல்லாம இருந்தாங்க, கவனமற்று தொழுகிற தொழுகையாளிகளுக்கு கேடுதான் அப்படின்னு அல்லாஹ் முடிக்கிறான். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தையும் சொல்றான், அல்லதீன ஹும் யுராவுன். அது மட்டும் இல்லாம அவங்க முகஸ்துதிக்காக, பிறர் பார்க்கணுங்கிற ரியாவுக்காகவும் தொழுகிறாங்க. அந்த ரெண்டு மிஸ்டேக்குனால அவன் தொழுதாலும் தொழுது புண்ணியமே இல்லை. இப்ப புண்ணியம் இல்லைன்றதோடு மட்டும் இல்லை, பெரிய நரகத்துக்குரியவனாக தீமையை செய்தவனாக அவன் பார்க்கப்படுகிறான் என்கிற இந்த வசனம் நம்ம நம்முடைய தொழுகை சம்பந்தமா எல்லாவற்றையும் சீர்திருத்திக் கொள்ள, சிந்தித்துக் கொள்ள, மேலும் அதை முறைப்படுத்திக் கொள்ள எல்லா தகவல்களையும் உள்ளடக்கிய ஒரு மைய கருவை கொண்டிருக்கிற ஒரு வசனமாக இந்த வசனத்தை ஆனா நீங்க தனிமையில் அமர்ந்து சிந்திக்கணும். அது நீண்ட நேரம் அது குறித்து உங்களுடைய உள்ளத்துல அசை போட்டு பார்க்கணும். அது உங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதற்குள்ள அடங்கி இருக்கிறது. அதை மாத்திரம் இந்த நேரத்துல அதனுடைய பயிற்சி செய்தியா ஒரு செய்தியை நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் வந்து ஒரு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட், ஒரு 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 சந்திப்பு ஒருத்தருக்காக வேண்டி இதை விட ஒரு முக்கியமான ஆஹ், சந்திப்புக்கு போக வேண்டிய அவசியமான ஒரு தேவை இருக்கிற காரணத்தினால இதை தாண்டி இப்போதைக்கு என்னால விளக்கி சொல்வதற்கான வாய்ப்பில்லை, நேரமும் இல்லை என்று சொல்லி சொல்லி நிறைவு செய்து நிறைவு பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
எங்க போ- ஹலோ althafi, என்ன althafi, என்ன உங்களுமே தான் போ- program டக்குன்னு முடிச்சுட்டு போறீங்க. அட வாங்க, அட வாங்க, என்ன டக்குன்னு முடிச்சுட்டு போயிடாரு. ம், வேற தகவல் இருக்கா?
சபை ஒரு மாதிரி ஒரு சங்கடம் ஆயிடுச்சுல்ல, சங்கடம் ஆயிடுச்சு. உண்மையிலே சங்கடம் தான். இந்த மாதிரி ந- நிகழ்வு நடக்கிறது சங்கடம் தான்.
நம்ம எல்லாரும் ஒரு நோக்கத்துக்காக வேண்டி கூடி அது சம்பந்தமா விரிவா கலந்துரையாடி பேசி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நோக்கத்துல வந்துட்டு, உங்கெல்லாம் நீங்களாம் முக்கியம் இல்லை, உங்களோட ஒரு பெரிய சந்திப்பு எனக்கு தேவை இருக்குது, நான் ஆளை பார்க்க போறேன், ஒரு வேலைக்கு போறேன் அப்படின்னு இங்கிட்டு போன உடனே நம்ம யாராலையும் ஜீர்ணிக்க முடியல. நம்ம எல்லாரும் டைம் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டு அப்படிதான் வந்து உட்காந்துருக்கோம். நீங்க எல்லாரும் வரணும், நானும் வருவேன், நான் கிளாஸ் நடத்துவேன், நீங்களும் உட்காந்துருப்பீங்க, கேட்போன்னு. நான் போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனேன். ஒரு ஒரு நிமிஷம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது செகண்டுக்குள்ள இருக்கும். அதை நம்மளால ஜீரணிச்சிக்க முடியல. இப்ப நான் உங்க முன்னாடி திரும்ப வந்து நிக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க, சாதாரண மனுஷன் நானு, உங்களோடு செய்து கொண்ட ஒரு சின்ன அக்ரிமெண்ட் உடன்படிக்கை, இங்கிருந்து அந்த அக்ரிமெண்ட்டை மீறுற மாதிரி இல்லை அவசரப்பட்ட மாதிரி சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, அந்த ஒரு வசனத்துக்குள்ள எல்லாருக்கும் சிந்திச்சுக்க, ஒரே ரொம்பலாம் போட்டு விளக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டு இதை விட்டு நகர்ந்து நான் அந்த பக்கம் போறேன் அப்படின்ன உடனே உங்களால ஏத்துக்க முடியல. படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு முன்னாடி ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் நம்ம எப்படி நடக்கிறோம்னு யோசிங்க. அவன்கிட்ட பேசுறதுக்கு அவன் டைம் கொடுத்துட்டான் இல்ல. இதா காம அஹதுக்கும் இல ஸலாத்தி ஃபஇன்னஹு யுனாஜி ரப்பா. உங்களை ஒருத்தர் தொழுகைக்காக நின்னார்னா அல்லாஹ்விடத்துல பேச ஆரம்பிச்சிட்டார், உரையாட ஆரம்பிச்சிட்டார். அவங்க டைம் கொடுத்து அவன் ரெடியா உட்காந்துருக்கிறான், வா பேசுவோம். பிசினஸ் இருக்கு எனக்கு, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது இருக்கு, அவசரமா நான் போயிட்டேன். நாம் செய்கிற பிழை எவ்வளவு பாரதூரமானதுன்னு யோசிங்க. நிதானமற்ற நம்முடைய தொழுகை, கவனமற்ற நம்முடைய தொழுகை, ஈடுபாடு அற்ற நம்முடைய தொழுகை அவனுக்கு என்ன உணர்வை ஏற்படுத்தும்? அல்லாஹ் சாதாரண எடுத்தோம்னு நினைக்கிறீங்களா? உமா கதருல்லாஹ ஹக்க கதிரிஹி. அல்லாஹ்வை நீங்க கண்ணியப்படுத்த வேண்டிய முறையில் நீங்க கண்ணியமே படுத்தலப்பா. அல்ல அல்ல அவனே சொல்றான், உமா கதருல்லாஹ ஹக்க கதிரிஹி. அவனை கண்ணியப்படுத்த வேண்டிய அவன் எவ்வளவு பெரிய ஆளு, எங்க அவன் வந்து உட்கார்ந்துக்கிட்டு உனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு வா பேசு, கேளு, நான் தர்றேன், சொல்லு, என்ன பிரச்சனை பஞ்சாயத்து. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய சமூகத்துக்கு தொழுகை சம்பந்தமா ஒரு அறிவுரை சொன்னதாக hadees ல வருது. அப்போ தொழுவுங்க, அல்லாவுக்கு முகத்துக்கு முகமா முன்னோக்குங்க, உங்களுடைய முகத்தை திருப்பிடாதீங்க, ஏன்னா உங்க முகத்துக்கு நேரம் அல்லாஹ் முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. நம்ம தக்பீர் கட்டின உடனே முன்னாடி அல்லாஹ் முகத்துக்கு நேரம் முகத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு ஈடுபாடா, எவ்வளவு கரிசனமா அவன் வர வேண்டிய அவசியம். இது பொய் இல்லை, மிகை இல்லை, நபி சொல்லுகிற செய்தினா அல்லாஹ் சொல்லித்தான் நபி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல முன்னாடி வந்து முகத்துக்கு முகமா வந்து நின்றுட்டு சொல்லுப்பா நான் கேட்கிறேன் அப்படின்னு படைச்ச ரப்புல் ஆலமீன் நிக்கிற நேரத்துல அதெல்லாம் நிதானமா சொல்லிக்கிட்டு இருக்கலாம், எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ரொம்ப பெரிய வேலை இருக்குன்னு நான் போனோம்னா நான் யார், என்னுடைய நிலை என்ன, அல்லாஹ்வை பற்றி என்னுடைய மதிப்பு என்ன, மரியாதை என்ன, இறை நம்பிக்கை எனக்கு எந்த இடத்துல இருக்கிறது? இந்த கேள்விக்காகத்தான் இந்த நடை.
இந்த நடை வந்து நீங்க நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுக்காண்டி இல்லை, இந்த கேள்வியின் அழுத்தம் புரிவதற்காக இந்த நடை, வேற ஒண்ணும் இல்லை. இந்த இந்த ஒரு கணத்த சிந்தனையோடு இப்ப நீங்க முடிச்சிருங்க. நான் இது சம்பந்தமா சொல்லணும்னு தான் இருந்தேன், ஆனா இதுக்கு பிறகு சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த தகவலை விட கனமான செய்தியை இப்ப நான் என்னால சொல்லிட முடியுமான்னு எனக்கு தெரியல. அதனால இந்த சிந்தனையோடு இப்ப நம்ம இந்த சபையை கலைச்சுக்குவோம். இன்றைய இரவு உங்களுடைய உள்ளத்துல இது அப்படியே ஊசலாடணும், இந்த உணர்வு அசை போடப்படணும், இது குறித்த சிந்தனைகள் விரிவடையணும். பேசுறதுக்கு நிறைய செய்தி இருக்கு தொழுகை சம்பந்தமா உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி இன்னும் நிறைய செய்திகள் இருக்கத்தான் செய்கிற மார்க்கம் கற்றுத்தந்த செய்தி அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கு இந்த கணத்தோடு, இந்த அழுத்தத்தோடு, இந்த பாரத்தோடு இந்த சபை கலையணும். இரவில் நம்முடைய தூக்கம் அது அதனால் கெட்டாலும் சரி, அதிகாலை நேரத்து தொழுகையில அல்லாஹ்வோடு நாம் முகமுகமாக நின்று உரையாட போகிறோம் என்கிற உணர்வோடு வந்து நிற்கணும். ரப்புல் ஆலமீனுக்கு முன்னாடி தஹஜ்ஜத்துல எப்படி நிக்க போறோம்னா, என் என் முகத்துக்கு முன்னாடி அந்த அபுத் அல்லாஹ அன்னக்க தரா இல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக்க. அல்லாஹ்வை எப்படி வணங்கணும்னா அன்னக்க தராஹ், அவன் உன்னை பார்க்கிறான். இல்ல எனக்கு அந்த ஃபீல் வரல அப்படின்னா இல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக்க, நீ அவனை பார்க்கிறாய் நம்பு. அப்படி பாரு, அல்லாஹ் இருக்கிறான், நீ பார்க்கிற மாதிரி ஃபீல் பண்ணு. பார்க்க முடியலையா, நான் பார்க்கலாட்டி என் ரப்பு பார்க்கறான். இந்த ரெண்டுல இந்த ரெண்டு தான் தொழுகையில, இந்த ரெண்டை தவிர வேற ஒண்ணே இல்லை. இன்னைக்கு இந்த ரெண்டு இந்த ரெண்டில் எங்காவது நம்ம இருக்கிற மாதிரி யோசிங்க. இந்த ரெண்டில் ஒண்ணு இல்லாட்டி தொழுகை இல்ல. இந்த ரெண்டு தான் இருக்கு, ரெண்டை தவிர மூணாவது ஒரு ஆப்ஷன் இல்ல. அந்த அபுத் அல்லா, அல்லாஹ் எப்படி வணங்கணும்னா ரெண்டு ஆப்ஷன். ஒண்ணு நீ பாக்குற மாதிரி வணங்கு, இல்லாட்டி அவன் பாக்குறான்னு நினைச்சு வணங்கு. இந்த ரெண்டும் இருக்குதா? ரெண்டுமே இல்லைன்னா அப்ப நம்ம என்ன தொழுகையாது? நம்ம காலையில பேசின அவ்வளவு செய்திகள், அந்த அத்தனை பாடங்கள் ஏன் நமக்கு பாடம் ஆகல? ஏன் அது நம்ம மண்டையில ஏறல? அது ஏன் வாழ்க்கையில பிரதிபலிக்கல? அப்ப ரப்புல் ஆலமீன் நமக்காக காத்திருக்கிறான். அந்த காத்திருப்பை நான் வீணடித்து விடக் கூடாது. அது எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயம் என்பதை சிந்தித்து உள்வாங்கி அதை உள்ள போட்டு நல்ல அலசி ஆராய்ந்து அதிலிருந்து ஒரு சிந்தனையும் ஒரு வெளிப்பாடும் ஒரு வழிபாடும் உங்களிடத்துல வெளிப்படணும் இன்ஷா அல்லாஹ்.